الله أكبر الله أكبر الله أكبر.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்றைய வெள்ளி மேடை நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இருக்கின்றது, நமக்கெல்லாம் தெரிந்த தலைப்பு, ஆனால் தெரியாத தலைப்பு. அது என்ன? நம்ம எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அடிக்கடி பயான்களை கேள்விப்படுறோம், குரானில் பார்க்குறோம், ஹதீஸில் பார்க்குறோம், எல்லாம் தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஆனால் தெரியாத மாதிரி இருக்கிற விஷயங்கள் அப்படின்னா என்ன? அருமைக்குரியவர்களே, உலகத்திலே மனிதனுக்கு கஷ்டமில்லாத மனிதன், சோதனை இல்லாத மனிதன் உலகத்தில் யாருமே கிடையாது. எல்லா மனிதர்களுக்கும் கஷ்டம் உண்டு, எல்லா மனிதர்களுக்கும் சிரமம் உண்டு, எல்லா மனிதர்களுக்கும் சோதனைகள், வேதனைகள், சிரமங்கள், இன்னல்கள், இடையூறுகள் வரத்தான் செய்யும். வராத மனுஷன் யாரு? யாருமே கிடையாது. ஆனால் இந்த இன்னல்கள் எங்கிருந்து வருகின்றன? இந்த இன்னல்களுக்கான தீர்வை யார் சொல்ல முடியும்? இதுதாங்க நமக்கு முன்னாடி உள்ள கேள்வி. நமக்கு வரக்கூடிய எந்த இன்னல்களாக இருக்கட்டும், இடையூறுகளாக இருக்கட்டும், அவற்றை தருவது அல்லாஹ் தான். முதல்ல நமக்கு அந்த நம்பிக்கை வரணும். இந்த கஷ்டம் வந்துருச்சுன்னா இந்த கஷ்டத்தை கொடுத்தவன் அல்லாஹ். அது எப்படிங்க நம்ம அல்லாஹ் தொழுகிறோம், அல்லாஹ் வணங்குறோம், அல்லாஹ் ஏற்றுக்கிறோம், அல்லாஹ் இவ்வளோ பிரியமாக நம்ம வணங்குறோம், நம்ம போய் அல்லாஹ் தொ தொந்தரவு கொடுப்பானா? ஆமாம். இஸ்லாத்துடைய அடிப்படை, ஈமானுடைய அடிப்படை என்னவென்றால், ஒல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தாலா. எனக்கு வரக்கூடிய நன்மை, எனக்கு வரக்கூடிய தீமை அனைத்தும் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து தான் வருகிறது என்று நம்புவது ஈமானுடைய முக்கியமான அம்சம். அப்போ நமக்கு வரக்கூடிய தீமை, இன்னல், இடையூறுகள், சிரமங்கள் இவை அனைத்துமே நமக்கு வருவது அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து தான் வருகின்றன. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, அப்போ அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து வரக்கூடிய இன்னல் என்பதனால் அந்த இன்னலை, அந்த இடையூறை தீர்த்து வைப்பவனும் அல்லாஹ் மட்டும்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது. ஒன்று அல்லாஹ்வே நேரடியாக தீர்த்து வைப்பான், அல்லது தீர்த்து வைப்பதற்கான காரணிகளை அல்லாஹ்வோ அல்லாஹ் ரசூலோ நமக்கு சொல்லியிருப்பார்கள். நமக்கு பெரிய வேதனை என்னடா சகோதரர்களே, இன்னல்களால் அவதிப்படக்கூடிய நாம் அந்த இன்னல்களிலிருந்து அந்த இன்னல்களை உருவாக்கிய அல்லாஹ் அதிலிருந்து நமக்கு மருந்தை தருகின்றான். அந்த மருந்தை எடுத்துக்கொள்ள நாம் தயாராக இல்லை.
அந்த இன்னலிருந்து விடுபடு விடு-, விடுபடுவதற்கான வழியை அல்லாஹ் தருகின்றான். அந்த வழியை தேர்ந்தெடுக்க நாம் தயாராக இல்லை. இதுதான் பெரிய வேதனை. அந்த வழியை விட்டுவிட்டு கண்ட கண்ட வழியெல்லாம் போய் தேடுறோம். அந்த இன்னல் இன்னும் அதிகமாகுது. ஒரு பிரச்சனைக்கு தீர்வை தேடி போறோம். அந்த பிரச்சனை, அந்த தீர்வு பிரச்சனையிலிருந்து தீர்வை தருவதற்கு பதிலாக இன்னொரு பிரச்சனைக்கு வழிவகுத்து விடுகின்றது. ஒரு பிரச்சனை தீர்வு தேடுறோம். என்ன தீர்வு? அல்லாஹ்வும் அல்லாஹ் ரசூலும் அழகான தீர்வு சொல்லி இருக்க, அந்த தீர்வை நமக்கு தெரியாதனாலேயோ இல்லை தெரிஞ்சு புறக்கணிச்சதுனாலேயோ ஓரம் கட்டிட்டு நம்ம ஒரு தீர்வை தேடுறோம். இதுதான் தீர்வுன்னு சொல்லி அந்த தீர்வு இருக்குது. அந்த பிரச்சனையிலிருந்து நமக்கு தீர்வை தருவதற்கு பதிலாக இன்னொரு பிரச்சனைக்கு அது வழிவகுத்து விடுகின்றது. இதனால மேலும் மேலும் பிரச்சனை, மேலும் மேலும் சொல்றாங்க. அதனால ஒண்ணுக்கு மேல ஒண்ணு பிரச்சனை வந்துட்டே இருக்குது. ஒண்ணு விட்டா ஒண்ணு, ஒண்ணு விட்டா ஒண்ணு வந்துட்டே இருக்குது. ஒரு பிரச்சனை வெளியே இருந்தா இன்னொரு பிரச்சனை வருது. ஏன் நம்ம பிரச்சனையில வெளியே வந்துட்டோம்னு நினைக்கிறோம், அது வெளியே வரல, இன்னொரு பிரச்சனையை மாற்றோம். ஆ எப்பொழுது ஒரு பிரச்சனையிலிருந்து முழுமையாக வெளியே வர முடியும் என்றால் அந்த பிரச்சனைக்கான தீர்வை அல்லாஹ்வோ அல்லாஹ் ரசூலோ சொன்ன முறைப்படி இருந்தா தேடினால் மட்டும்தான் ஒரு பிரச்சனை முழுமையாக வெளியே வர முடியும். நாமளா ஒரு தீர்வை தேடுறோம். உதாரணமாக கடன் வாங்கிட்டோம், ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டோம், கடன் கொடுக்க முடியல, கடன்காரன் ரொம்ப நெருக்கிறாரு. உடனே என்ன பண்ணுவோம்? இதுக்கு அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் சொன்ன தீர்வு என்ன? எனக்கு தேவை தேவையில்லை, தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, தெரிஞ்சாலும் அதை நடைமுறைப்படுத்தணும் அவசியம் கிடையாது, தெரிஞ்சுக்கணும் ஆசையும் இல்லை. நமக்கு தெரிஞ்ச தீர்வு என்ன தெரியுமா? இந்த கடன்லேருந்து வெளியே வரணும்னா யாராவது எனக்கு ஒரு பத்தாயிரம் தருவாங்களா, ஒரு லட்சம் தருவாங்களா, அது கடன் கொடுத்தாலும் பரவாயில்ல, இந்த கடனில் இப்போ வந்து வெளியே வந்துடணும். வட்டி கொடுத்தாலும் பரவாயில்ல, இந்த கடனில் இப்போ வந்து வெளியே வந்துடணும். இது நம்முடைய தீர்வு. ஆனால் அல்லாஹ் ரசூல் தந்த தீர்வு வேற. அந்த தீர்வை நோக்கி அழகான ஒரு நம்பிக்கையோடு நாம் முன்னேறி இருந்தால் நிச்சயமாக இந்த கடனிலிருந்தும் நாம் முழுமையாக வெளியே வந்திருக்கலாம். இனிமேல் கடன் படுவதிலிருந்து நாம் தப்பிச்சிருக்கலாம். ஆனா நாம என்ன நினைக்கிறோம், இந்த பத்தாயிரம் ரூபாய் கடன்லேருந்து வெளியே வரணுக்கா எனக்கு இருபதாயிரம் ரூபாய் வரணும், இருபதாயிரம் ரூபாய் பணம் இருந்துச்சுன்னா நான் அந்த பத்தாயிரம் ரூபாய் கடன்ல வெளியே வந்துருவேன், இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் வச்சு என்ஜாய் பண்ணுவேன். அந்த இருபதாயிரம் ரூபாய் எங்கேருந்து வர்றது? இன்னொரு திருப்பி கடன் கேட்கலாமா, அல்ல வட்டி கேட்கலாமா, அல்ல வேறு வழி ஏதாவது தேடலாமா, அல்ல ஹராமான பிசினஸ் பண்ணலாமா அப்படின்னு தேட ஆரம்பித்ததன் விளைவுதான் ஒரு பிரச்சனைலாம் ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனைலாம் ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனைலாம் ஒரு பிரச்சனை. பிரச்சனைகள் அலைமோதுகின்றன, சோதனைகள் அலைமோதுகின்றன. நீ நான் பல பேர் பிரச்சனையா தான் அது ஒரு பிரச்சனை வெளியே வந்து இன்னொரு பிரச்சனை மாட்டிட்டு இருக்கிறேன். காரணம் இதுதான், அந்த ஒரு பிரச்சனை வெளியாகிறதுக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ் ரசூலும் காட்டிய வழி என்ன, அதை நம்ம தேர்ந்தெடுக்கல, அதுல நமக்கு நம்பிக்கை இல்லை.
தானே சொல்றோம் இல்லைங்களா? ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கிட்டோம்னா அந்த கடனை அடைப்பதற்கு அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் அழகான ஒரு வழி சொல்றாங்க. என்ன வழி? ஹதரத் அபுல் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு சஹாபி, புகாரில் இருக்கக்கூடிய பிரபலமான ஹதீஸ். அபுல் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு சஹாபி பள்ளிவாசல்ல ஒரு நாள் சோகமாக உட்காந்து இப்படியே கையேந்திட்டு அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துருக்குறாங்க. இதை சஹாபாக்கள் இயல்பு அப்படி தானே. எந்த கஷ்டம் என்றாலும் எந்த எதிரி துரத்தினாலும் அவர்கள் அடைக்கலம் தேடும் முதல் இடம் இறுதி இடம் பள்ளிவாசல் தான். இன்னைக்கு நம்ம தலை குப்புற விழுந்தாலும் ஒரு எதிரி நம்மளை துரத்துறான், எதிரி நம்மளை துரத்துறான், தப்பிச்சு ஓடுறோம், தப்பிச்சு ஓடும்போது தலை குப்புற விழுந்தாலும் கூட பள்ளிவாசல் பார்த்து விட மாட்டோம். இது நம்முடைய மனநிலை. சஹாபாக்கள் அப்படி இல்லை. எதிரி எந்த எதிரியாக இருந்தாலும் சரி, எதிரிகளும் தப்பிக்க வேண்டும் என்றால் அவர்கள் தேடும் முதல் முதல் அடைக்கலம் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல். நம்ம தப்பிச்சு ஓடும்போது தலை குப்புற விழுந்தாலும் பள்ளிவாசல் பக்கத்தில் விட மாட்டோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அபுல் ஆஸ் ரதியல்லாஹுங்கிற சஹாபி பள்ளிவாசல்ல சோகமாக உட்காந்து இப்படி கையேந்தி உட்காந்துருக்காங்க, கண்ணை மூடி அப்படியே உட்காந்துருக்காங்க சோகமாக. கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்க. பார்த்து, என்ன அபுல் ஆசே, ஹாதா லைஸ லில் வக்து ஸலா, இது தொழுகைக்குரிய நேரம் இல்லையே, இந்த நேரத்தில் பள்ளிவாசல் உட்காந்துருக்கிறீங்க, அது ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கிறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அபுல் ஆஸ் சொன்னாங்க, யார சொல்ல, கடுமையான கடன் தொல்லை, யார சொல்ல, கடன் தொல்லை, கடனா கடன் கொடுத்தோம் அப்படியே கழுத்தை பிடிக்கிறான், அதான் அல்லாட்ட முறையிட வந்தேன் அப்படின்னாங்க. இங்கே பாருங்க, சஹாபாக்களுக்கும் கஷ்டம் வந்துச்சு, கடன் வந்துச்சு, கடன் தொல்லை வந்துச்சு, யார்கிட்ட போய் முறையிட்டாங்க? அதான் நமக்கு அவங்களுக்கு ஒரு வித்தியாசம். யார்கிட்ட முறையிட்டாங்க? அல்லாட்ட முறையிட வந்தாங்க. அப்போ அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, அப்படியா கடன் தொல்லை விடுபடணுமா, நான் ஒரு வழி சொல்லித்தர்றேன், சொல்லுங்க யார சொல்லலாம். நம்மளாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஒரு ஹஸரத் போய் கேட்குறோம், அதில் கடுமையான கடன் தொல்லை மாட்டிக்கிட்ட பிரச்சனை, இல்லை ஒரு ஹாஜியார்ட்ட போய் கேட்குறோம், ஹாஜியா எவ்வளோங்க கடன் இருக்குது, ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது ஹாஜியார், சரி நாளைக்கு வாங்க ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்றேன், இன்னொரு கடன் அடைங்க அப்படிங்கிறாரு. இன்னொரு ஹசரத் போய் கேட்குறோம், கடனை கடுமையான கடன் தொல்லை ஹசரத், அப்படிங்களா, நாளைக்கு வாங்க ஒரு துவா ஒன்று சொல்லித்தர்றேன், அந்த துவா ஓதுங்க சார் கடன் தொல்லை தீந்துரும் அப்படின்னா, போயா நீயும் துவாவும். அந்த ஹாஜியார் பற்றியா, அவரு பெரிய மனுஷன், ரெண்டு லட்சம் அஞ்சு லட்ச ரூபா கடனா ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாரு, நீ அந்த அளவுக்கு இல்லாட்டா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் தருவ பார்த்தா துவா சொல்லி தரேங்கிற, உன் துவா யாருக்கு வேணும் அப்படி தான் நினைப்போம் நம்ம. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நாளைக்கு வாங்க துவா ஒன்று சொல்லி தரேன்னாங்க. அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு போனாங்க, யார சொல்ல என்ன துவா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக பிரபலமான துவா துவா சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுசுன்.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுசுன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல் வ அஊது பிக மினல் புக்லி வல் ஜுபுன் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். அல்லாஹ் அக்பர். அற்புதமான துவா. என்ன சொன்னாங்க? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுசுன், யா அல்லாஹ் கவலையை விட்டும் வருத்தத்தை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தருகின்றேன். முதல்ல கவலை எடுத்து, என் கவலையிலிருந்து எனக்கு விடுதலை வேணும். கவலையை விட்டும் வருத்தத்தை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தருகின்றேன். வ அஊது பிக மினல் அஜிசி வல் கசல், இயலாமையை விட்டும் சோம்பேறித்தனத்தை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தருகின்றேன். இயலாமையை விட்டும் சோம்பேறித்தனத்தை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தருகின்றேன். வ அஊது பிக மினல் ஹுப் புஹ்லி வல் ஜுபுன், கஞ்சத்தனத்தை விட்டும் கோழைத்தனத்தை விட்டும் பாதுகாப்பு தருகின்றேன். இவ்வளவு அழகான வார்த்தைகள் பாருங்க. முதல்ல கவலையை விட்டும் வேதனையை விட்டும், ரெண்டாவது இயலாமையை விட்டும் சோம்பேறித்தனத்தை விட்டும், அடுத்தது கஞ்சத்தனத்தை விட்டும் கோழைத்தனத்தை விட்டும், நான்காவது சொன்னாங்க அவுது பிக்க மின் கலபத்தி தைனி கஹ்ரி ரிஜால், யா அல்லாஹ் கடன் தொல்லை என்னை மிகைத்து விடுவதற்கு உன்னை பாதுகாத்து தருகின்றேன். கடன் தொல்லை மிகைத்து விடுவதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாத்து தருகின்றேன். இந்த துவா ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க. அபுல் ஆஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் இந்த துவாவை நம்பிக்கையோடு உறுதியோடு ஓத ஆரம்பித்தேன், என்னுடைய கடன் என்ன ஆனது என்று எனக்கு தெரியவில்லை. இதுதான் அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் சொல்லுறது தீர்வு. நீ நம்மள்ட்ட கேட்பாங்க, ஹசரத் கடுமையான கஷ்டம் ஹசரத், ஏதாவது துவா சொல்லிக் கொடுங்க ஹசரத், ஏதாவது ஒரு ஆயத்து சொல்லுங்க, ஏதாவது துவா சொல்லுங்க. நம்மளும் சொல்லிக் கொடுப்போம், அவங்களும் ஓதுவாங்க, நடக்கிறது இல்லை, நடக்கிறது இல்லை. காரணம் என்னண்டா, நமக்கு ஆயிரம் வாய்கள், ஆயிரம் வாயில்களில் ஆயிரம் மஹ்ரஜ், அதாவது ஆயிரம் வழிகளில் வழி, ஆயிரம் வழிகளில் இது ஒரு வழி. நம்ம ஆயிரம் வழி தேடுவோம். என்ன வழி? அந்த ஆஜியாட்ட கேட்கலாமா, இவர்கிட்ட கேட்கலாமா, இவர்கிட்ட பார்ப்போமா, இவர்கிட்ட சொல்லுவோமா, ஆயிரம் வழி வச்சுக்கிட்டு ஆயிரத்தி ஓராவது வழி ஏதாவது துவா சொல்லித்தாங்க ஹசரத். எங்கேருந்து அல்லாஹ் கவனிப்பான் நம்மளை, எங்கேருந்து நம்ம துவா கபுலாகும்? எனக்கு ஆயிரம் வழியில் ஆயிரத்தி ஒரு இல்லை, ஒரே வழி எனக்கு துவா சொல்லித்தாங்க, நான் அந்த துவா அப்படி நடக்கிறேன். நம்பிக்கையோடு யக்கீனோடு கேட்டால் நிச்சயமா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செய்து கொடுப்பான். நமக்கு பிரச்சனை நடக்கா, நம்பிக்கையில தான் பிரச்சனை. ஆகவே அருமைக்குரியவர்களே, எந்த நிலையிலும் என்ன துவாக்கள் கேட்க வேண்டும், எப்படி அணுக வேண்டும், அல்லாஹ் சொல்றான் பாருங்க. இன்னைக்கு நமக்கு இந்திய தேசியத்தில், இந்திய நாட்டில் நமக்கு எதிராக நடக்கிற அநியாயம் கொஞ்சம் நஞ்சம் அநியாயம் இல்லை. பாவிங்க, அவங்க அரசியல் லாபத்திற்காக முதல் பலிகடாவே முஸ்லீம்கள் தான், முதல் பலிகடாவே முஸ்லீம்கள் தான். நீ பார்த்தோம், பெஹல்காமில் பார்த்தோம், லேட்டஸ்ட்டாக பெஹல்காமில் பார்த்தோம் என்ன நடந்துச்சு. எங்கேருந்தோ வந்து ஒரு அயோக்கிய ஒரு அரக்க மிருகம் அப்பாவி மக்களை சுட்டு கொண்டுட்டு போயிட்டான். இதில் யா யாருடைய பிரச்சனை இது? பாதுகாப்பு கொடுக்க தவறியது யாரு? மிலிட்டரியுடைய பிரச்சனை, உள்துறையுடைய பிரச்சனை. பிரதமராக இருப்பதற்கே அருகதையற்ற தகுதியற்ற மோடியுடைய முழுக்க முழுக்க கையாலாகத்தனம் இது.
மோடியுடைய கையாலாகத்தனம். இது என்ன பண்ணார் மோடி? சவுதி அரேபியாவில் ஓடியாந்தார். நம்மளும் ஆச்சரியப்பட்டோம், சரி பரவாயில்ல சவுதி அரேபியா பயணத்தை பாதி முடிஞ்சிருக்கு. ஏன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஹாஜிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சவுதி அரேபியா ஹஜ் விசா கேன்சல் பண்ணிட்டு ஆ மோடி போவாரு, நமக்கெல்லாம் ஹஜ் விசா வாங்கி தருவாரு அப்படின்னு நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருந்தாங்க பாங்க முஸ்லீம் மக்கள்லாம். இப்போ பேசுவாருன்னு பார்த்தோம், அரைகுறை கிளம்பி ஓடியான்ட்டாரு. எதுக்காண்டி? பெஹல்காம்ல அட்டாக். ஆஹா, என்ன தேசப்பற்று, என்ன மக்கள் மேலே அக்கறை, இப்படிப்பட்ட பிரதமர் நமக்கு கிடைப்பாரா அப்படின்னு எல்லாம் வாயை பொளந்தாங்க. சங்கிகள்லாம் சதிராட்டம் போட்டாங்க, எங்க மோடி மாதிரி ஒரு ஆள் கிடையாது அப்படின்ட்டு வந்து இறங்கினாரு. என்ன அப்படியே அப்படியே சோகத்தோடு இறங்கினாரு. டெல்லி ஏர்போர்ட்ல மீட்டிங் நடத்தினாரு. இவர் எங்க போயிருக்கணும்? நேர பஹல்காமுக்கு போயிருக்கணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கணும். கொல்லப்பட்ட உயிர்களுக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கணும். அங்குள்ள ராணுவ தளபதிகளோட ஆலோசனை செஞ்சிருக்கணும். அங்குள்ள முதலமைச்சரோட அதுக்கு ஆலோசனை செஞ்சிருக்கணும். அங்குள்ள பாதுகாப்பு அதிகாரிகளோட ஆலோசனை செஞ்சிருக்கணும். முப்படை தளபதிகளோட ஆலோசனை செஞ்சிருக்கணும் உடனடியாக. இதெல்லாம் ஒரு கவலை இல்லை. பெஹல்காமை காரணமாக காட்டி சவுதி புரோகிராமை பாதியில நிறுத்திட்டு ஓடி வந்தவர் நேரம் எங்க போனாரு? பீகார்ல போய் முஸ்லீம்களுக்கு எதிராக விஷத்தை கக்கினாரு. பீகார்ல போய் தேர்தல் பிரச்சாரத்தை கலந்துக்கிட்டாரு. இங்கே என்ன சொன்னாரு? இங்கே என்ன சொல்றாரு? நாங்க அப்படியே எதிரிகள் அப்படி அஞ்சு அளவுக்கு அப்படி நடவடிக்கை எடுப்போம். ஒரு மண்ணாங்கட்டி நடவடிக்கை பத்து நாள் ஆகி போச்சு, ஒன்றும் நடக்கல. ஆனா பலிகடா யாரு? முஸ்லீம்கள். உடனே மீடியாக்கள், விவி மீடியாக்கள், விலை போன விபச்சார மீடியாக்கள் உடனே முஸ்லீமுக்கு எதிராக அவதூறு பிரச்சாரம். ஆர்எஸ்எஸ் களத்தில் இறங்குது, தான் விளையாட்டை சித்து விளையாட்டை பூரா காட்டுது ஆர்எஸ்எஸ். அருமைக்குரியவர்களே, இப்பதான் வக்ஃபு பில் வந்து முஸ்லீம்கள் போராடி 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 கத்தி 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 எக்ஸாஸ்ட் ஆகி கொஞ்சம் ஓஞ்சிருக்கிறாங்க. அடுத்த அவதூறு, அதுக்கு முன்னாடி சிஏஎன்ஆர்சி அவதூறு, அதுக்கு முன்னாடி முத்தலாக் அவதூறு, இப்படி போராட்டம் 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 சொல்லி போராடி போராடியே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய வழியை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. இந்த மாதிரி இன்னல்கள் சோதனைகள் அலைமோதும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் என்ன சொன்னாங்க பார்ப்போமே. இந்த மாதிரி சோதனை நமக்கு ஏற்பட்டதல்ல, கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்பட்டுச்சு சோதனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்பட்ட சோதனை கொஞ்சம் நெஞ்ச சோதனை அல்ல. கடுமையான டிப்ரெஷன் ரசூலா உட்கார்ந்துருக்கிறாங்க, மன உளைச்சல் உட்கார்ந்துருக்காங்க, மென்டல் ஸ்ட்ரெஸ்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் ஆயத்தை இருக்கிறான், வலக்கது நஅலமு அன்னக யதீகு சத்ருக பிமா யகூலூன். நபியே, இவங்க படுத்துற பாட்டை பார்த்து நீங்க கடுமையான டிப்ரெஷன்ல இருக்கிறீங்க, எங்களுக்கு தெரியும். அல்லாஹ் சொல்றான், வலக்கது நஅலமு, நமக்கு தெரியும், நாம் அறிவோம், எனக்கு தெரியும். அன்னக்க யதீகு சத்ருக பிமா யகூலூன், இவங்க படுத்துற பாடி, இவங்க சொல்ற வசை சொல், இவங்க பேசுற பேச்சு, இவங்க படுத்துற சித்திரவதை, இதெல்லாம் கேட்டுப்பட்டு யதீகு சத்ருக உங்க உள்ளத்துல மிகப்பெரிய ஒரு அழுத்தம் ஏற்பட்டு விட்டது, இறுக்கம் ஏற்பட்டு விட்டது, டிப்ரெஷன் ஏற்பட்டு விட்டது என்பதை நாம் அறிவோம்.
இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சைக்காட்ரிஸ்ட்டை போகல, சைக்காட்ரிஸ்ட் எனக்கு ட்ரீட்மெண்ட் தான் கடுமையான டிப்ரெஷன் இருக்கிறேன் கேட்கல. இவங்க படுத்துற பாடு நேற்று வரைக்கும் சாதிக் அமீன், உண்மையாளர், நன்மையாளர், அப்படியே பரிசுத்தமானவர், எங்கள் நம்பிக்கைக்குரியவர் அப்படிலாம் போட்டுனவன் இன்னைக்கு வாயில வந்தபடிலாம் திட்டுறான் ரசூலுல்லாவை, அசிங்க அசிங்கமா பேசுறான். பெருமானாருடைய குடும்பத்தின் மீது அவதூறு சொல்றான், பெருமானாருடைய மனைவி மீது அவதூறு சொல்றான். அப்ப எவ்வளவு டிப்ரெஷன் ஆளாயிருப்பாங்க. அந்த டிப்ரெஷனை அறிந்து கொண்டு அல்லாஹ் சொல்றான், வலக்கது நஅலமு அன்னக யதீகு சத்ருக பிமா யகுலூன். நபியே, இவங்க படுத்துற பாட்டை பார்த்து நீங்க கடுமையான டிப்ரெஷன் ஆயிருக்கீங்க, எனக்கு தெரியும், நாம் அறிவோம், தெரியாமலா இல்லை, எங்களுக்கு தெரியும். இப்போ அல்லாஹ் தெரிஞ்சிட்டான். அல்லாஹ் ஒரு சைக்காட்ரிஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுப்பதிலே மிகச்சிறந்த உலகளாவிய சைக்காட்ரிஸ்ட் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவன் மருந்து கொடுக்குறான் பாருங்க, சைக்காலஜி மருந்து கொடுக்குறான், மனோ மனோவியல் ரீதியாக மருந்து கொடுக்குறான். என்ன செய்யணும் இந்த நேரத்தில்? நம்ம இதை சொன்னாதான் பிடிக்க மாட்டேங்குது. ஆ, அவ்வளோ அல்லாஹ் இவ்வளோ தெளிவாக பேசுறானா? உலகது ஆளும் அன்னைக்கு எதிர்க்கு சதற்கு பிமா யகுலூன், உங்களுடைய உள்ளம் அப்படியே டிப்ரெஷனுக்கு நாம் அறிவோம். அல்லாஹ் சொல்றானா? அவன் எடுத்து குர்ஆன் எடுத்து பாருங்க, இதே வார்த்தை அல்லாஹ் சொல்றான், வலக்கது நஅலமு, நிச்சயமாக நாம் அறிகின்றோம், அன்னக்க நபியே நிச்சயமா நீர், எதியக்கு சதுர்க்க உங்களுடைய உள்ளம் அப்படியே இறுகி விட்டது, பிமா யகூலூன் இவர்கள் சொல்லக்கூடிய வசைச்சொல், பழிச்சொல், படுத்தக்கூடிய பாடு, அவதூறு எல்லாத்தையும் கேட்டு உங்களுடைய உள்ளத்தில் கடுமையான இறுக்கம் ஏற்பட்டுச்சு, நமக்கு தெரியும். அதான் டிப்ரெஷன் ஏற்பட்டுச்சு. அதுக்கு மருந்து என்ன? மருந்து என்ன? அல்லாஹ் சொல்றான் பாருங்க, ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக. இந்த நேரத்தில் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய புகழை கொண்டு அதிகமாக தஸ்பீஹ் ஓதுங்க. லா இலாஹ இல்லா அன்த ஓதுங்க, சுபான ரப்பில் ஆலா ஓதுங்க, சுபான ரப்பிக பிஹம்திக ஓதுங்க, அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துங்கள், சுபஹானல்லாஹ் அதிகமாக ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, உம்முடைய ரப்பனுடைய புகழை கொண்டு அல்லாஹ்வை புகழுங்கள். அடுத்த வார்த்தை வகும் மினஸ் சாஜிதீன், சஜிதால போய் விழுந்துருங்க, சஜிதா செய்யக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிடுங்கள். இது ரெண்டு தாங்க அல்லாஹ் சொல்லுடைய தீர்வு. மூணாவது அல்லாஹ் சொல்றான், வஅபுது ரப்பக ஹத்தா யாத்தியக்கல் யகீன், உமக்கு முழுமையான நம்பிக்கையான மௌத்து வரும் வரை, உங்களுடைய ஹயாத் இருக்கும் வரை, மௌத்து வரும் வரை உங்களுடைய ரப்பை மட்டுமே வணங்கி கொண்டிருங்கள். இது நீங்க எத்தனை பேர் ஃபாலோ பண்றோம்? எத்தனை பேர் நமக்கு ஒரு பிரச்சனை வந்து நேர பள்ளியாசல போய் சுபான் ரபில் ஆலா சுபான் ரபில் ஆலீம் தஸ்பீ செய்கிறோம், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி எத்தனை பேர் தஸ்பீ செய்கிறோம், எத்தனை பேர் சஜ்தால விழுறோம், போராட்டம் பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், கத்துவோம், கதறுவோம், லைட் அனுப்புவோம், வாட்ஸ்அப் அனுப்புவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய தீர்வு, நபியே இவர்கள் படுத்தக்கூடிய பாட்டிலிருந்து, இவர்கள் படுத்தக்கூடிய சோதனைகளிலிருந்து, சோதனைகள் அலைபோல் வரும்பொழுது, சோதனைகள் அலைகடலாக வரும்பொழுது, சோதனைகள் உங்களை மோதும் போது ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, அதிகமாக சுபஹானல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துங்கள். வகும் மினஸ் சாஜிதீன், சஜிதா செய்யக்கூடாது. இருக்கு.
அருமைக்குரியவர்களே, குர்ஆனை கொஞ்சம் எடுத்து பாருங்க. நபிமார்கள் ஒவ்வொரு நபியும் கஷ்டப்படும் பொழுது அல்லாஹ் எப்படி பாதுகாத்தான் அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தாய் தந்தை சகோதரி சந்தோஷமா எகிப்தில் இருந்தாங்க. எகிப்தில் இருந்தாங்க, மிஸ்ரில். அல்லாஹ் ஏதோ நாடிட்டான், அவனை சோதிக்க நாடிட்டான். ஒரு கிபுத்தி ஒருத்தனை, ஃபிரோனுடைய கூட்டத்தார் ஒருத்தனை போய் பஞ்சாயத்து பேச போகிறான், கோவத்தில் அடிக்கிறாங்க, அடித்தாலும் செத்து போயிட்டான் அவன். கொலை செஞ்சு யாரும் தேடுறாங்க, இவங்க தப்பிச்சு ஓடி வந்துட்டாங்க எகிப்திலிருந்து. மூசா அலைஹிஸ்ஸலாம் தப்பிச்சு ஓடி வந்துட்டாங்க எகிப்திலிருந்து. நிராயுதபாணி, கையில் காசு இல்லை, போட்ட உடைய தவிர துணி இல்லை, சாப்பாடு இல்லை, ஆறுதலுக்கு ஆள் இல்லை, சப்போர்ட்டுக்கு சொந்தங்கள் இல்லை, யாருமே இல்லை. நிராயுதபாணியா ஊரை விட்டு ஓடி வந்துட்டாங்க. ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறாங்க, எங்க ஓடுறாங்க? எகிப்து தாண்டி, சினாய் பாலைவனம் தாண்டி, பலஸ்தீனுடைய பார்டர் தாண்டி ஜோர்டானுக்கு வந்துடுறாங்க. ஜோர்டான் கிட்டத்தட்ட ஒரு இன்னைக்கு கணக்கு படி பார்த்தா ஒரு எழுநூறு எட்நூறு கிலோமீட்டர் ஜோர்டானுக்கு வந்துடுறாங்க எகிப்து தாண்டி. அங்க வந்து ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி போயிட்டாங்க. யார் மக்கள் தெரியல, எந்த சொந்த பந்தம் இல்லை, எந்த அறிமுகமும் இல்லை, யாரும் தெரியல. பசி வைத்த பசி கிள்ளுது, பாட்டி வதைக்குது, குடிக்க தண்ணீர் இல்லை, ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை, தூங்குறதுக்கு இடம் இல்லை. ஒரு மரத்திலிருந்து சாஞ்சி உட்கார்ந்தாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மரத்திலிருந்து சாஞ்சி உட்கார்ந்தாங்க. சாஞ்சி உட்கார்ந்து தொழுதுட்டு அல்லாட்ட ஒரு துவா கேட்குறாங்க. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ஒரே வரிதான். யாரோட வார்த்தை? வார்த்தை மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தை அல்லாஹ் ரொம்ப பிடிச்சி போய் கபூல் செஞ்சு குர்ஆனில் அந்த வார்த்தையை வைத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை போன்று நிராயுதபாணிகளாக, ஆதரவற்றவர்களாக, நீங்கள் தாக்கப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, அநீதம் இழைக்கப்பட்டவர்களாக நிற்கும் பொழுது இந்த துவா ஓதுன்னு அல்லாஹ் சொல்லித்தரான். அந்த துவா ஓதுனா என்ன ஆகும்? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை செஞ்சு காட்டலாம். என்ன பண்ணா, மரத்துல இருந்து உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்து துவா ஓதுனாங்க, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், நிச்சயமா நான், இன்னி நிச்சயமா நான், லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின், நீ எந்த ஹைரை எனக்கு கொடுத்தாலும், எந்த நன்மையை கொடுத்தாலும், எந்த நல்லது கொடுத்தாலும், ஃபகீர், நான் தேவையில்லைனா இருக்கிறேன் அல்லாஹ், நீ எதை கொடுத்தாலும் வாங்கிக்கிற அல்லாஹ். அல்லாஹ் அக்பர். ஏன்னா அத்தனை தேவைப்படுது எனக்கு. ஆதரவு இல்லை, சப்போர்ட் இல்லை, சொந்த பந்தங்கள் இல்லை, காசு இல்லை, உணவு இல்லை, ஆரோக்கியம் இல்லை, மாத்துறதுக்கு கூட இல்லை, தங்குறதுக்கு வீடு இல்லை, சலாம் சொல்வதற்கு ஆள் இல்லை, ஆதரவற்றவனாக நிராதரவாக நிற்கின்றேன் ரப்பே, நீ எதை கொடுத்தாலும் இப்ப எனக்கு தேவையா அல்லாஹ் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், நீ எந்த நன்மையை கொடுத்தாலும் தேவையில்லைனா இருக்கிற, எது வேணாலும் கொடு எனக்கு.
அல்லாஹ் என்ன பண்ணா, ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்து ரெண்டு பெண் மக்கள் தண்ணி பிடிக்க வர்றாங்க ஒரு கிணத்தடியில். குர்ஆன் எடுத்து பாருங்க சம்பவத்தை. அவங்க எல்லாம் தண்ணி பிடிச்சி இந்த பொம்பளை பிள்ளைங்களாம் ஒதுங்கி நிற்குதுங்க. அந்த தண்ணி எடுத்து பெரிய பாறையை வச்சு குடத்தை மூடி வச்சுட்டு போயிட்டான். இதுங்களுக்கு பாறை நகர்த்த முடியல. மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறான், பாவம் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க பரிதி வச்சு நிற்கணும் தண்ணி இல்லாமல். இவங்க போய் என்ன பண்ணுறாங்க, சோசியல் ஒர்க் பண்ணுறாங்க, சமூக சேவை. ஒரு நபிங்கிற அப்படி தானே இருப்பாங்க. இப்போ இந்த பாறையை எடுத்து தண்ணி எடுத்து கொடுத்தாங்க. அந்த பிள்ளைங்க தண்ணி எடுத்துகிட்டு போய் வீட்டில் போய் அத்தார வச்சுருவாங்க. யாரோ ஒருத்தர் வெளி வழி போக்குறப்பா மரத்தில் படுத்து கிடந்தாரு, அவர் வந்து எங்களுக்கு பாறை நகர்த்தி கொடுத்தாரு, அதனால் நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம், இல்லைன்னா நீங்கள் தண்ணியை கொண்டு வந்துருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ ஷொய்ப் அலைஹிஸ்ஸலாம் பாவம் கண்ணு தெரியாதா இருக்காங்க, ரொம்ப வயோதிகளாக இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, அப்படியே அவன் யாருமே போய் கூட்டுவாமா அவரை, அவரை பார்க்கணுமான்றாங்க. அப்போ அந்த அந்த பெண்மணி வர்றாங்க, ஷொய்ப் அலைஹிஸ்ஸலாம் மகளார் வந்தீங்க அத்தா உங்களை கூப்பிட்றாங்கன்றாங்க. போய் பார்க்குறாங்க. அங்கே போனால் என்ன கிடச்சிது? வேலை வெட்டி இல்லாதவருக்கு முதல்ல ஒரு வேலை கிடச்சிது. ஷொய்ப் அலைஹிஸ்ஸலாம் நான் ஒரு பெரிய ஆட்டு பண்ணை வச்சிருக்கிறேன், அந்த ஆட்டு மந்தையை எட்டு வருஷம் ஓட்டுங்க, நீங்கள் எட்டு வருஷம் மேய்ங்க, வேலை இல்லாதவருக்கு வேலை கிடச்சிருச்சு. கூலியா என்ன தெரியுமா, நீ எட்டு வருஷம் இந்த ஆட்டு மந்தையை மேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய மகளை திருமணம் முடிச்சு வைக்கிறேன். ரெண்டு மகளில் எந்த மகள் விரும்புறீங்களோ திருமணம் முடிச்சு வச்சேன். அதே மகராக வச்சுக்கிட்டு சொந்தம் கிடச்சிருச்சு. முதல்ல தொழில் கிடச்சிருச்சு, ரெண்டாவது சொந்தம் கிடச்சிருச்சு, உறவு கிடச்சிருச்சு. மூணாவது என்ன தெரியுமா, அது வரைக்கும் நீ எங்கள் வீட்டிலே தங்கிக்கலாம், இங்கே சாப்பிட்டுக்கலாம், உணவும் இருப்பிடமும் கிடச்சிருச்சு. எதனால? இந்த கேட்ட இந்த ஒரு துவாவுனால. அருமைக்குரியவர்களே, அவ்வளோ நம்பிக்கையோட மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. அல்லாஹ் அடுத்த செகண்டே அவங்க கேட்ட அத்தனையும் கொடுத்தான். இன்னைக்கு நாமும் அதே நம்பிக்கையோடு கேட்டால் அதே அல்லாஹ்வுடைய அர்ஷு தான், அதே அல்லாஹ்வுடைய தர்பார் தான், அதே அல்லாஹ்வுடைய குதிரத்தான். அல்லாஹ்வுடைய குதிரத்துன்னு கூடுறதில்லை, குறையிறதில்லை. அல்லாஹ்வுடைய சக்தி அன்னைக்கு நிறைய இருந்துச்சு, நீ குறைஞ்சி போச்சு நோதுவில்லை அப்படிலாம் இல்லை. அதே இரக்கம் உள்ள அல்லாஹ் தான். அல்லாஹ்வுடைய இரக்கம் மாறவில்லை, அல்லாஹ்வுடைய குதிரத்து வல்லமை மாறவில்லை. அதே அல்லாஹ் தான் இன்றும் உதவி செய்ய தயாராக இருக்கின்றான். என்ன பிரச்சனை? நாம கேட்கறது இல்லை, கேட்டால் நம்பிக்கையோடு கேட்கறது இல்லை, அதான் பிரச்சனை. சோதனைகள் அலைமோதும் பொழுது நாம் உடனடியாக முன்னோக்க வேண்டியது அடைக்கலம் தேட வேண்டியது அல்லாஹ்விடத்தில் தான். இது உங்க வாழ்க்கையோட கான்செப்டா வச்சுக்கங்க. ரப்புல் ஆலமீன் நம்மை எங்கேயோ உயர்த்தி கொண்டு செல்வான். நம்முடைய இஸ்ஸத்தை உயர்த்துவான், நம்முடைய கண்ணியத்தை உயர்த்துவான், நம்முடைய வாழ்வை உயர்த்துவான், நம்முடைய ஈமானை உயர்த்துவான், நம்முடைய மறுமை வாழ்க்கையை அல்லாஹ் உயர்த்துவான். ஒரே கான்செப்ட் தான். சோதனைகள் அலையும் போதும் பொழுது நம்முடைய ஒரே அடைக்கலம் அல்லாஹ்வுடைய தர்பார், அல்லாஹ்வுடைய முசல்லா, அல்லாஹ்வுடைய சஜ்தா, நம்பிக்கையோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விளங்கக்கூடிய பாக்கியை தருவானாக. எல்லா முசீபத்திலிருந்தும் இந்திய முஸ்லீம்களை, இந்திய மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்திய முஸ்லீம்கள் குறிப்பாக கண்ணியத்தோடும் ஈமானோடும் வாழக்கூடிய தௌஃபீக் தந்துடுவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.